உங்க அம்பிட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். நீங்க எல்லாரும் எல்லா நாளைக்கும் ஆரோக்கியமா இருக்கணும். ஏன்னா இப்ப காசு பணம் கூட எல்லார்கிட்டையும் இருக்கு, நிறைய வருது, நிறைய செலவழிக்கிறாங்க. ஆரோக்கியம்னு கேட்டா அங்கதான் இடிக்குது. ஏன்னு கேட்டா அந்த காலத்து மக்கள் சாப்பிட்டதெல்லாம் இப்ப சாப்பிடுறது இல்ல. இப்ப நீங்க யார்கிட்டயானு கேட்டு பாருங்களேன், உடம்பு எப்படி இருக்குன்னு, ஒரே தலை சுத்தல், பித்தான்னு நினைக்கிறேன். அந்த காலத்துல பிள்ளைங்களுக்கு வேப்பங்கொழுந்தும் நல்லா அரைச்சு வெல்லத்தை வச்சு உருட்டி கொடுப்பாங்க. ஏன் தெரியுமா? இதுங்க பள்ளிக்கூடம் போயிட்டு இந்த 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ் படிக்கிறதெல்லாம் அங்க அக்கம் பக்கத்துல கிடைக்கிற கமர்கட்டு, அந்த குச்சி மிட்டாயி, இது எல்லாத்தையும் சாப்பிட்டுவிட்டு ராத்திரி பூரா தூங்காது. ஏன்னு கேட்டா ஆசன வாயெல்லாம் அரிக்கும், தூக்கமே வராது. ஊன்னு கத்திக்கிட்டே இருக்குங்க. பார்த்தாக்கா அதுகளுக்கு அவங்கள அறியாம அரிக்கும். இந்த ஆசன வாய் அரிச்சதுன்னாக்கா அந்த காலத்துல பாட்டிமாரெல்லாம் சொல்லுவாங்க, வயித்துல கீரி பூச்சி இருக்கு, அவன் வெளிக்கு இருக்கும்போது பார்க்க மாட்டான், தெரியாது. அந்த வெள்ளை வெள்ளையா சின்ன சின்ன பூச்சி இருக்கும் பாரு, புழு, அதுதான் அரிக்குது அவனுக்கு அப்படின்ட்டு என்ன செய்வாங்க, காலையில வெறும் வயித்துல வேப்பங்கொழுந்தை எடுத்து, இந்த வேப்பங்கொழுந்து எப்பேற்பட்ட மருந்து தெரியுமா, நம்ம எதெல்லாம் விட்டுட்டோம். இந்த வேப்பங்கொழுந்து, இந்த கொழுந்துன்னு ஞாபகம் வருது. சிவக்கொழுந்து தேசிகர்னு ஒருத்தர் நல்லா பாடுவார் எங்க ஊர் கோவில்ல. இந்த கொழுந்துனாக்கா மாவிலைய துளிருங்கிறாங்க, மான் துளிருங்கிறாங்க, வேப்பங்கொழுந்துன்னு சொல்றாங்க, கொழுந்து வெத்தலைங்கிறாங்க. இந்த எந்தெந்த இடத்துல என்னென்ன வார்த்தையெல்லாம் போடுறாங்க பாருங்க. இந்த வேப்பங்கொழுந்தை நீங்க வெறும் அப்படியே எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கசக்காது, துவக்கும். இந்த மாங்காய் இருக்குல்ல, சின்ன மாங்காய் சாப்பிட்றோம்ல, அந்த மாதிரி இருக்கும். இந்த சித்திரை மாசத்துல இந்த வேப்பங்கொழுந்து, மாங்காய் இதெல்லாம் ஒரே ருசியா இருக்கும். நமக்கு அந்த சாப்பிட்ற போது அந்த கசப்பும் துவப்பும் அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த வேப்பங்கொழுந்தை எடுத்து என்ன செய்வாங்க, நல்லா மையா அரைச்சிருவாங்க. அரைச்சு இம்பிட்டு வெல்லத்தை வச்சு உருட்டி முழுங்கு அப்படிம்பாங்க. ஒரு 3 நாளைக்கு கொடுப்பாங்க. அப்புறம் இந்த ஆசனவாய் அரிக்கிறதெல்லாம் போயிடும். இதெல்லாம் தெரியுமா? இப்ப யாருக்காச்சும் சொன்னா என்னன்னு தெரியுமா? புள்ள ராத்திரி தூங்கல அப்படின்னாக்கா ஏன் தூங்கல, என்ன ஏது, வயத்துல என்ன செய்யுது, அவன் என்னத்தை திங்குறான், கை கால் கழுவுறானா, இதெல்லாம் நம்ம கவனிக்கிறது இல்லைங்க, கவனிக்கணும். சரி, இப்ப நான் முதல்ல என்ன சொன்னேன், பித்தம். பித்தம் தெளியறதுக்கு ஒரு பாட்டு சொல்லுவாங்க. ஆனா இந்த பித்தத்துக்கு இல்ல அது. பித்தம் தெளிய மருந்தொன்றிருக்குது பேரின்பமன்றுள்ளே, மத்த மருந்துகள் முன்போல் உள்ளுக்கு வல்லே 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 ஐயே பித்தம் தெளிய மருந்தொன்று. அது என்னன்னு கேட்டா, இந்த வாழ்க்கைங்கிற கஷ்டத்துல எல்லாருக்குமே பித்து பிடிச்சு போகுது. அது தெளியறதுக்கு மருந்து எங்க இருக்கு? பேரின்ப மன்றுள்ளே அப்படின்னா சிதம்பரத்துல ஆடுறாருல நடராச பெருமான், அவர் ஒருத்தர் தாங்க நல்ல மருந்தாவார். அதுக்கு மேல அந்த சிவக்கொழுந்து தேசிகர் சொல்லுவாரு, பிறவி பிணிக்கு மருந்து அவன்தான் அப்படிம்பார். பிறவி பிணி இருக்கட்டும், நம்ம இனிமே பிறக்க வேண்டாம் அப்படிங்கிறது வேற. ஆனா இப்ப பித்தம் வந்துருச்சே, அப்ப என்ன செய்யணும்? அதுக்கு இந்த வேப்பங்கொழுந்து துவையல் அரைச்சு சாப்பிட்டாங்க அந்த காலத்துல. இன்னைக்கு யாரையாச்சும் கேளுங்க, தேங்காய் துவையல் தெரியும், வெங்காய துவையல் தெரியும், தக்காளி துவையல் தெரியும், கத்திரிக்காய் துவையல் தெரியும். ஆனா வேப்பங்கொழுந்து துவையல் தெரியாது. அதைத்தான் இப்ப செஞ்சு காட்ட போறேன். இதுக்கு என்ன தேவையான பொருட்கள்? முதல்ல வேப்பங்கொழுந்து வேணும். வாங்கி நல்லா கழுவிட்டு ஒரு துண்டுல போட்டு ஒத்தி ஈரம் இல்லாம வச்சுக்கிடுங்க. அப்புறம் உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகா, மஞ்சத்தூள், உப்பு, பூண்டு, வெல்லம், புளி, நல்லெண்ணெய் இம்புட்டுத்தேன். இது அம்புட்டையும் வச்சு ஒரு துவையல் செஞ்சு கும்பிட்டு சாதத்துல முதல்ல சாப்பிட்டோம்னா இந்த காலையில எழுந்தா மஞ்ச மஞ்சளா துப்புறோம் இல்ல, பித்தம் அது இருக்காது. அப்புறம் அந்த தலை சுத்துது இல்ல, அதெல்லாம் இருக்காது. முடிஞ்சா ஒரு மாசத்துல ஒரு வாட்டியாச்சும் இந்த வேப்பங்கொழுந்து துவையலை செய்யுங்க. இப்ப நான் உங்களுக்கு செஞ்சு காட்டிடுறேன். அடுப்புல இந்த கடாயை வச்சுட்டு, இலுப்பு சட்டிம்பாங்க, ஆனா இப்ப யாரை பார்த்தாலும் கடாய்ங்கிறாங்க. அது தமிழ் வார்த்தையா எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. எப்போதுமே ஒரு துவையல் கிவையல் செஞ்சாக்க இவ்வளவு எண்ணெயை ஊற்றக்கூடாது. சும்மா அந்த அந்த உளுத்தம்பருப்பு செவக்க, இந்த பூண்டு செவக்க, அவ்வளவுதான். எண்ணெய் காஞ்சிருச்சுன்னா இப்ப இவ்வளவு கொழுந்து இருக்குன்னா இதுவும் ஒரு 5 4 5. இந்த வேப்பங்கொழுந்து அப்படியே துவையல் அரைச்சாக்க அது ருசி வேற மாதிரி இருக்கும், கொஞ்சம் துவப்பும் கசப்புமா இருக்கும். அதை லேசா வதக்கிட்டோம்னா அந்த கசப்பு போயிடும்.
தெரியுதா? இப்ப இந்த உளுத்தம்பருப்பு லேசா செவக்கட்டுமான்னு கேக்குது. கேக்கும் கேக்கும் அப்படிங்களே. சில சமயம் வாயில போட்டு பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு கேக்குதும்பாங்க. அதுவா கேக்குது? நாம தான் கேட்போம். இந்த உளுத்தம்பருப்பு செவந்துருச்சு. இப்போ என்ன செய்யலாம்? இந்த வேப்பங்கொழுந்தை தூக்கி அது தலையில போட்டு இது அப்படியே துவண்டுடும் பாருங்க. ஏன்னா கொழுந்து இல்ல, அம்பிட்டுத்தேன். ஏன்னா இதுக்கு மேல வச்சா உளுத்தம்பருப்பு கறி போயிடும். இதுல இவ்வளோ கொழுந்து போட்டா இவ்வளோ பச்சை மிளகா கேக்குமாங்கிறத பாத்துக்கிறணும். கொஞ்சமா மஞ்சத்தூள் இதுல போட்டு உப்பு திட்டமா போட்டா போதும். புளியும் புது புளிண்டா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். பழைய புளின்னாக்கா அதுல புளிப்பு இனிப்பு நல்லா இருக்கும். இந்தா இதுக்கு இவ்வளவு புளி போதும். இம்பிட்டு வெல்லம். இந்த வெல்லத்துக்கும் வேப்பங்கொழுந்துக்கும் ஏதோ ஜோடி சரியா இருக்கணும். இல்லாட்டி அது எதுக்கு போட சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. துவையல்ல போய் வெல்லம் போடுறாங்களே அப்படின்னா என்னமோ எங்க அப்பத்தா போட்டுச்சு நான் போடுறேன். இப்ப இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் ஆறவும் இம்புட்டோண்டு தண்ணியை விட்டு மிக்சியில அரைச்சிருவோம். இப்போ உங்களுக்கு ஏத்தாப்புல நான் ஒரு விஷயம் செய்ய போறேன். இந்த 1-2 வேப்பங்கொழுந்து அடுப்புல போட விட்டு போச்சு. அதை என்ன செய்ய போறேன், என்ன செய்யவேன்னு நினைக்கிறீங்க? ஒன்றும் செய்ய மாட்டேன். இதா நான் முகமே சுளிக்கல பாருங்க. அப்படின்னா அது கசக்கலைன்னு அர்த்தம். இதே நல்லா வேப்ப இலைய படிச்சு கொஞ்சம் கடிச்சு பாருங்க, கசக்கும். இது ஒரு துவப்பும் கசப்புமா சின்ன மாவடு இருக்கும்ல அந்த மாதிரி இருக்கு. அப்ப இந்த துவையல் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எம்மா முத்து பேச்சி வாடி என் தங்கம், இந்தா இதை எனக்கு துவையலை அரைச்சு கொண்டாந்து கொடு. இந்த பச்சை மிளகாயை மட்டும்தான் எனக்கு தெரியல, போட்டுருவா? ஒரு பச்சை மிளகாயை போட்டுடுறேன்.
ரொம்ப காரமாக இருந்தால் எண்ணெயோ நெய்யோ போட்டுக்கலாம் இல்லைங்களா? ஆக மொத்தம் உடம்புக்கு நல்லது அப்படின்னு தெரிஞ்சா அது ருசி பார்க்கக்கூடாது. நம்ம பாக்கியெல்லாம் நம்ம ருசிக்கு சாப்பிட்றோம். ஆனால் உடம்புக்கு நல்ல விஷயம்னாக்கா எப்படி இருந்தாலும் நம்ம சாப்பிடணும். காரணம், அந்த காலத்துலலாம் கடுக்கா தண்ணியில, சுட சுட கடுக்கா தண்ணியில இவ்வளவு விளக்கெண்ணெயை ஊற்றி கொடுத்து எங்களெல்லாம் குடிக்க சொல்லுவாங்க. குடிச்ச பிறட்டு என்ன தெரியுமா செய்வாங்க? ஏய், படியில 4 படியில ஏறி போய் குதிச்சுட்டு வாம்பாங்க. ஏன்னா அந்த விளக்கெண்ணெய் இறங்கணுமா. என்னடா அது, இதை சாப்பிட சொல்லிட்டு கஷாயத்தை சாப்பிட சொல்லிட்டு படியில குதிக்க சொல்றாங்கன்னு. அப்பதான் அந்த, ஏன்னா விளக்கெண்ணெய் அப்படியே திக்கா இருக்கும்ல, அப்படியே இறங்கணுமா. அப்படியெல்லாம் நாங்க சாப்பிட்டு வளர்ந்துருக்கோம். இந்த துவப்பை சாப்பிட மாட்டோமா? நீங்க சாப்பிடக்கூடாதா? எதுக்கு? பித்தம் போறதுக்கு தான். இந்த இப்ப துவையல் ரெடி ஆயிரும். எப்போதுமே ஒரு துவையல் கிவையல் செஞ்சாக்க இவ்வளோ எண்ணெயை ஊற்றக்கூடாது. சும்மா அந்த அந்த உளுத்தம்பருப்பு செவக்க, இந்த பூண்டு செவக்க, அவ்வளவுதான். இந்த வேப்பங்கொழுந்த அப்படியே துவையல் அரைச்சாக்க அது ருசி வேற மாதிரி இருக்கும், கொஞ்சம் துவப்பும் கசப்புமா இருக்கும். அதை லேசாக வதக்கிட்டோம்னா அந்த கசப்பு போயிடும். உளுத்தம்பருப்பு செவந்துருச்சு. இப்போ என்ன செய்யலாம், இந்த வேப்பங்கொழுந்தை தூக்கி அது தலையில போட்டு இது அப்படியே துவண்டுடும் பாருங்க. ஏன்னா கொழுந்து இல்லை, கொஞ்சமா மஞ்சத்தூள் அதில் போட்டு உப்பு திட்டமா போட்டா போதும். இதுக்கு இவ்வளவு புளி போதும். இம்பிட்டு வெல்லம், இந்த வெல்லத்துக்கும் வேப்பங்கொழுந்துக்கும் ஏதோ ஜோடி சரியா இருக்கணும், இல்லாட்டி அது எதுக்கு போட சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. இப்ப இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் ஆறவும் இம்புட்டோண்டு தண்ணியை விட்டு மிக்சியில அரைச்சிருவோம். இப்ப அருமையான வேப்பங்கொழுந்து துவையல் தயாராயிடுச்சு. சுடு சோறு எடுக்க வேண்டியது, இம்பிட்டு எண்ணெயை ஊற்ற வேண்டியது. இந்த துவையலை போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டுட்டோம்னா பித்தம் தெளிஞ்சிடும். இப்ப இதுவே பாத்தீங்களா, மிக்சியில அரைச்சா கொஞ்சம் தண்ணி ஊற்ற வேண்டியிருக்கு. அம்மியில வச்சு அரைச்சோம்னா இப்படி விளாங்கா மாதிரி அப்படி உருட்டி கொண்டாந்து எங்க அப்பதான் வைக்கும். ஆக நீங்க எப்படி செஞ்சாலும் சரி, அப்படிதான் கெட்டியா இருக்கணுங்கிறது இல்லை, செஞ்சு சாப்பிடணும், அதுதான் முக்கியம். என்னது வேப்பங்கொழுந்து துவைய. நம்ம ஊர்ல மசால் தோசை கொடுக்கல, அந்த மாதிரி அப்படி பெசரட்டுன்னுட்டு பயத்தம்பருப்புல ஒரு தோசையை வாத்து அது உள்ளுக்குள்ள ரவா உப்புமா வச்சு இப்படி மடிச்சு கொடுக்குறாங்க. எம்எல்ஏ பெசரட்டு தீஸ்கோண்டியாம்.